நாம் இனி யுத்தம் செய்கிற வீரர்களாக இருக்க வேண்டும். இதுவரையிலும் நான் வந்தது எதுக்கு தெரியுமா? ஒரு தேசத்தை சுதந்தரிப்பதற்கு வந்திருக்கிறோம். அல்லேலூயா. இனிதான் கவனம், இனிதான் கவனம். நான் இப்ப கொத்தளம் அமைத்திருக்கிறேன். இனி எப்பொழுது, எங்கிருந்து, எப்படி சத்துரு என்னை தாக்குவான் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு தேசத்தினுடைய ராஜாவை பாதுகாக்க வேண்டிய கடமை யாருடைய கடமைனா இராணுவருடைய கடமை. யாருடைய கடமை? இராணுவத்தினுடைய கடமை. இதுவரையிலும் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த ஊழியத்தினுடைய பரலோக ராஜாவுக்காக அமைக்கப்பட்ட சிங்காசனம் இன்னும் நிலைவரப்பட வேண்டுமானால் இராணுவ வீரர்களாக இருக்கிற நீங்கள் போர் வீரர்களாக எழும்பி யுத்தம் செய்யும் பொழுது, ஜெபத்தில் யுத்தம் செய்யும் பொழுது, ஆவியில யுத்தம் செய்யும் பொழுது, கர்த்தருடைய மகிமையான கரம் நமக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா சத்துருவையும் நிர்மூலமாக்கி கர்த்தர் வெற்றி.